இன்றைக்கி ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காரு, அருண் ராஜா காமராஜ் சார். அவர் பெரிய டேரக்டர், அவருக்கு தெரியும், அவர் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து லேபிள்ங்கிற ஒரு வெப் சீரிஸ் எடுத்திருக்காரு. ஸோ அதை பற்றி ப்ரமோட் பண்ணுறதுக்காக அவர் பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்திருக்காரு. பட் இந்த பீப்புள் என்னென்னா, அவர் ஒரு டைரக்டர் வந்திருக்காரு, அவர் முன்னாடியாவது கொஞ்சம் நம்ம ஒரு கர்டசியோடு நடந்துக்கணும், எந்த வன்மத்தையும் கக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பேசிக் அறிவு கூட இல்லாமல் அவர் வந்து ஒரு தட்டியாக பேச சொல்கிறாரு. ஸோ அர்ச்சனா வந்து பேசுகிறாங்க. அர்ச்சனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து வில்லி ரோல்ஸே தான் வருது, ஸோ அதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இதுக்கு வந்திருக்கேன், இந்த ஷோக்கு வந்திருக்கேன். சரி, வில்லி ரோல் இல்லை, எனக்கு வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரோல் கொடுத்தா ரொம்ப நல்லா பண்ணுவேன் அப்படிங்கிற பயங்கரமான கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அண்ட் ஹீரோயினாக பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. ஸோ அந்த அதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணால் ஏதாவது அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறது இந்த மாதிரி ரோல்ஸே வருது. ஸோ எனக்கு அந்த ரோல்ஸ் பிடிக்கலை, அந்த இமேஜை சேஞ்ச் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக பேசுகிறாங்க, ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக எது கொடுத்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை தான் டேரக்டர்ஸ் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஒரு கான்ஃபிடென்ஸோட எதை கொடுத்தாலும் நான் ஒரு நல்ல ரோலை நான் நல்லா பண்ணி காட்டுவேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லணுன்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அவங்கக்கிட்ட எல்லா டேலண்ட்ஸும் இருக்குது, பியூட்டி இருக்குது, சிங்கிங் டேலண்ட், டான்ஸிங் டேலண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ அதை அவங்க சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்ருக்காங்க. உடனே அவர் சொல்கிறாரு, கிளாப் பண்ணலாமே, பேசி முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா கஷ்டப்பட்டு கிளாப் பண்ணுறாங்க. ஸோ ஒருத்தவங்க பேசுனா ஒரு கெஸ்ட்டு முன்னாடி கிளாப் பண்ணணுங்கிற பேசிக் கர்டசி கூட இல்லாத லெவலில் தான் நம்மளோட கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. சரி, அர்ச்சனாக்கு இந்த மாதிரி heroine ரோல் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.